Purananuru padal. இல்லது படைக்க வல்லன். பாடியவர்: உறையூர் முதுகூத்தனார் (உறையூர் முதுகூற்றனார்) எனவும் பாடம். திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. கல்லறுத்து ஏற்றிய வள்ளுவர் கூவல். வெள்ளேர் வாழ்க்கை சீறூர் மதவல்லி. நனிநல் கூர்ந்தன் ஆயினும் பனிமிகப் புல்லென் மாலைச் செருதி நெளியும். கல்லா இடையன் போலக் குறிப்பின் இல்லது படைக்கவும் வல்லன் உள்ளது தவச்சிறிது ஆயினும் மிகப்பலர் என்னாள். நீள்நெடும் பந்தர் உண்முறை ஊட்டும் இற்பொலி மரூஉ போலச் சிற்சில் வரிசையின் அளக்கவும் வல்லன் உரிதினின். காவல் மன்னர் கடைமுகத்து உகுக்கும் போகுபலி வெண்சோறு போலத் தூவவும் வல்லன் அவன் தூவுங் காலே. கல்லைப் பொளித்து உண்டாக்கப்பட்ட கூவல்-கிணறு. அரிதாக உப்புநீர் ஊறும் கிணறு. அந்த நீரை உண்டுகொண்டு வில்லை ஏராகப் பிடித்து உழுது உண்ணும் வாழ்க்கையை மேற்கொண்டவன். சிறிய ஊர். பெரிதும் வறுமையுற்று வாழும் வாழ்க்கை. இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவன் ஆயினும் கல்வி கற்காத இடையன் இருட்டும் மாலை வேளையில் தன்னிடமுள்ள ஞெலிகோலால் தன்னிடம் இல்லாத தீயை மூட்டிக் கொள்வது போல இவன் தன்னிடம் இல்லாத ஒன்றைப் படைத்துக் கொள்ளவும் வல்லவன். தன்னிடம் உள்ளது மிகவும் சிறியது என்றாலும் மிகவும் பலராக வந்திருக்கிறார்களே என்று எண்ணாமல் நீண்ட பந்தல் போட்டு முறையாக உணவு படைக்கவும் வல்லவன். இல்லத்தில் இருக்கும் மகளிர் தன்னை அழகு செய்து கொள்வது போல வந்தவர்களுக்கெல்லாம் வரிசை சிறப்பு செய்யவும் வல்லவன். நாட்டை காக்கும் மன்னன் தன் பின்வாசலில் இடைவிடாது வெண்ணிறப் பெருஞ்சோறு வழங்குவது போல இவனும் நேரம் வரும்போது உணவு படைக்கவும் வல்லவன். வறுமையில் வாடும் ஒருவன் உப்பு நீர் கிணற்றை நம்பி விவசாயம் செய்து வாழ்கிறான். கல்வியில்லாவிட்டாலும் தன்னிடமில்லாததை உருவாக்கும் திறமை பெற்றவன். தன்னிடம் குறைவான வசதிகளே இருந்தும் பலருக்கும் விருந்தோம்பல் செய்கிறான். பெண்கள் தங்களை அலங்கரிப்பது போல் வந்தவர்களுக்கு சிறப்பான உபசரிப்பு செய்கிறான். மன்னனைப் போல் தேவைப்படும் நேரங்களில் உணவளிக்கும் வள்ளலாகவும் திகழ்கிறான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.